முருங்கைக்கீரை பிரியாணி. கீரையிலே பிரியாணி செய்ய போறேன்னா இரும்பு சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பிரியாணினா இதுதான். கீரையோட சுவையும் மனமும் அப்படியே அந்த அரிசி ஃபுல்லாக கலந்து மசாலா ஃபுல்லாக அரிசியில் ஏறி பிரியாணியே வித்தியாசமான ஒரு பிரியாணியாக இருக்கு.
அடிபொலி. வணக்கம் கட்டுறது கையாளர்களே.
வணக்கம் கட்டது கையில் ஒரு நேயர்களே. நான் வழ வழக்கமாக பார்த்தோம்னா நம்ம பிரியாணி எல்லா பிரியாணி பண்ணியாச்சுண்ணா. ஏன் ரேஷன் அரிசியில் கூட பிரியாணி பண்ணியாச்சுண்ணா. ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரியாணி தம்பிக்காகவே செஞ்சுருக்கேன்னா இது ஆண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பிரியாணி. அது என்ன பிரியாணி?
என்னவா இருக்கும்?
ஆண்களுக்குன்ட்டு புஷ்பாவுக்கு கொடுக்குறீங்க.
இப்போ ஒரு ஆண் தானா?
அச்சம் மனம் நான் நானும் ஆண் தானேண்ணா.
அச்சம் மனம்
அச்சம் மனம் நான்.
நான் என்ன இல்லை சாப்பிட்ற ஐட்டமா?
அதுவும் நான் தான். ஆமாண்ணே,
மனோ நான்
ரொம்ப ஃபேமஸான பேர் முந்தானை முடிச்சு.
முந்தானி முடிச்சா?
ஆமாம்,
பிரியாணி பேரே முந்தானே முடிச்சுண்ணா. கல்யாணத்துக்கு சுற்றுவாங்க தெரியுமா முந்தானே முடிச்சு, அது இல்லை, இது நம்ம பிரியாணியோட சுற்றுறோண்ணா.
ம் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றதுக்கு முன்னாடியா?
நான் தெரிலண்ணா. அதான்
சாப்பிட்டு பின்னாடி இருக்கும் அது. அது என்ன ஸ்பெஷலான பிரியாணின்னு பார்த்தோம்னா முருங்கைக்கீரை பிரியாணி. இந்த அளவுக்கு
அண்ணா சொன்னுச்சு காட்டுல என்னென்ன செடி இருக்க போய் பார்த்துட்டான்னு சொல்லிச்சு. நான் போ பார்க்கும் போது காலையில் முருங்கைக்கீரை நல்லா இருக்குண்ணான்னு சொன்னேன். அப்போ அப்படியா முருங்கைக்கீரையில் பிரியாணி போட்டுருவோமான்னு சொன்னிச்சு. ஆமாண்ணா நல்லா இருக்குண்ணா போட்டுருவோமான்னு கேட்டேன். சரிண்ணா.
அதனால் முருங்கைக்கீரை ஸ்பெஷல் இன்னைக்கு
ஆமாண்ணா.
முருங்கைக்கீரை ஸ்பெஷல் எதுக்காக ஆண்களுக்கு பிடித்ததுன்னா இதில் பார்த்தா இரும்பு சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பிரியாணினா இதுதான். அதுதான் நம்ம ஆண்கள் நல்லா வேலை பார்க்கறதுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஏன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் கீரை மற்ற காய்கறிகள்லாம் அப்படியே கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஒதுக்கிடுவாங்க.
பீஸா பர்கர் கொடுத்து பாரு எப்படி எப்படி சாப்பிடுவாங்கன்னு.
ஆனால் இந்த முருங்கைக்கீரையில் உள்ள ஸ்ட்ரென்த்தெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரியாணி தானே ஒரு நம்மளோட டார்கெட். அதனால தான் நீங்கள் முருங்கைக்கீரை பிரியாணி. இந்த முருங்கைக்கீரையை பிரியாணியில் தெரியாத அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையை வந்து பிரியாணியில் சேர்க்க போகிறோம். அதுதான் ஸ்பெஷல்.
பார்க்கலாமா?
கண்டிப்பாக
முந்தானே முடிச்சு முருங்கைக்கீரை பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமாண்ணே?
முந்தானியில் முடிச்சிருந்து பார்த்துருக்கியா நீ?
அது கல்யாண டைம்ல பார்த்ததுண்ணே.
கல்யாண டைமில் இல்லை, இப்போயும் கிராமத்துங்கள்லாம் வயதான பாட்டிங்கெல்லாம் முடிச்சு வச்சுருப்பாங்க. அவங்க காசெல்லாம் அதில் முடிச்சு.
ஆமாங்க.
ஆமா ஆமா, அது சுருக்கு பையனா. இப்ப
இல்லை இல்லை முந்தானியில் முடிச்சு வச்சுருப்பாங்க.
எங்கள் பாட்டி இறக்குற காலம் வரைக்கும் ரெண்டு ரூபா ஒரு ரூபா இந்த சில்லறை காசெல்லாம் முடிஞ்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்ததே சுருக்கு பை. இன்றைக்கி நம்ம பிரியாணிக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கோண்ணா. நம்ம ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதோட அளவும் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை நாங்கள் என்னென்னலாம் சேர்க்குறோன்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நீ நோட் பண்ணிக்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
பேனை எடுத்துட்டு வந்துட்டா.
ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி நம்ம எடுத்திருக்கோம். மக்களுக்கு இன்றைக்கி ஈஸியாக இருக்கும்ண்ணா. ஏன்னா நம்ம பத்து கிலோ பிரியாணி செஞ்சுட்டு ஒரு கிலோவுக்கு அளவு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி சமைக்கிறதே ஒரு கிலோ தான்.
ம்
மூணு பேருக்கு ஒரு கிலோ போதும் இல்லை.
மரச்சக்கல ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய், சுத்தம் இல்லாத சுத்தமான சுத்தமான கடலை எண்ணெய்ண்ணா.
சுத்தனமான. ம்
வாசனை பொருட்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் பெரிய வெங்காயம் ஸ்லைஸா வெட்டியது.
நம்ம தோட்டத்து முருங்கைக்கீரை, தக்காளி, மல்லித்தழை, புதினா தழை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு,
தூளுப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா,
மஞ்சள்
தயிர்,
பசுமாட்டு தயிர்.
ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோன்னா அதுக்கு ஒரு அறுபது கிராம் அளவுக்கு பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி. நம்ம பிரியாணிக்கு தனித்தனியாக அரைப்போம். முருங்கைக்கீரைக்கு எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம்.
செய்முறையே வித்தியாசமா இருக்கு.
ஒரு மூணு பச்சை மிளகாய். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாத முருங்கைக்கீரை. எதுக்காக நம்ம அப்படி சொன்னோம்னா, இந்த முருங்கைக்கீரையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி நம்ம ரெண்டு தட்டு ஃபுல்லாக முருங்கைக்கீரை எடுத்துருக்கோண்ணே. இப்போ நம்ம முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதில் அரை பங்கு மல்லித்தழை, அதில் அரை பங்கு புதினா, அதாவது கால் பங்கு புதினா, அரை பங்கு மல்லித்தழை. இதையும் நல்லா கழுவி இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வரோம். வச்சுங்க. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய பிரியாணி, அந்த பிரியாணியோட கலர் பார்த்தோம்னா ஒரு ஊரோட ஸ்பெஷல் கலராக வரப்போகுதுண்ணா. அது எந்த ஊருன்னு தம்பி சொல்லணும்,
ஆந்திரா. பச்சை கலர் என்னல ஆந்திரா.
கடைசியில் சொல்கிறேன்.
ஓகே.
ஆந்திரா கிடையாது.
பிரியாணிக்கு நம்ம அரிசியை ஊற வைக்க போறோண்ணே. இந்த அரிசியை அதிகமாக நம்ம பிசையக்கூடாது, ஒரு ஜென்டல் மிக்சிங்.
என்ன சொல்கிற ஜாயின்?
அரிசியை ரொம்ப போட்டு பிசையாமல் மேலாக ப கழுவணும். ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக அரிசி ஊற வைக்கிறோன்னா, நம்ம செய்கிறது ஒரு கிலோ. அது ஒரு கிலோவுக்கு தேவையான வெங்காயம்லாம் வதங்குறதுக்குள்ளே அரிசி வந்து நம்மளுக்கு பத்து நிமிஷத்தில் நம்ம அரிசி போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பத்து நிமிஷத்தில் இந்த முருங்கைக்கீரை பிரியாணி ரெடி ஆயிரும்ண்ணா. அதுக்காக தான் நம்ம அரிசியை முன்னாடியே ஊற வைக்கிறோம். இருபது நிமிஷம் கம்பல்சரி ஊறணும்.
இல்லை ரெண்டு தடவை அரிசி வச்சா
ஆமாண்ணே, இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணுண்ணே அரிசி.
தண்ணிக்கு அடியில் அரிசி இருக்கிறது தெரியுது.
ஆமாண்ணே. அண்ணே நெருப்பு நல்லா எரியுதுண்ணே, உருளியாக வைக்க போகிறோண்ணே.
ஆ உருளியில் தான் இன்றைக்கி பிரியாணியா
ஒரு கிலோ தானே இன்றைக்கி நம்ம செய்கிறோம். அதுக்காக சின்ன பாத்திரத்தில் நம்மளுக்கு பாத்திரம் பெருசாக இருந்து நம்ம அரிசி கம்மியாக போட்டோம்னாலும் நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பிரியாணி வராது. பிரியாணிக்கு ஏற்ற பாத்திரம் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஊற்றிருக்கீங்க?
ஒரு பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை. இந்த மாதிரி மிதமான சூட்டில் இருக்கணும்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு வதங்கி வந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைக்க கொடுத்த பச்சை மசாலா அதை சேர்க்கணும். நம்ம அரைச்ச பச்சை மசாலா
அப்படியே இறங்கணும் மச்சாங்க மாஸ்டர்.
இப்படி இறக்குனாதான் கீரையோட பச்சை வாடெல்லாம் போகும். இந்த எண்ணெயிலே இருக்கும்போது தான் இந்த பச்சை மணம் போகும்.
அடுத்து ஒரு இரநூறு கிராம் அளவு தக்காளியை சேர்த்துக்கிறோம். அந்த பச்சை மசாலா தண்ணியை சேர்த்துக்கிறோண்ணே.
இந்த நேரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு நூறு எம்எல் பசுமாட்டு தயிர்.
அடடட, மசாலாவே அட்டகாசமாக வந்துருச்சு மாஸ்டர்.
தேவையான அளவு உப்புத்தூள். மசாலா பச்சை வாடை போன பின்னாடி தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. நல்லா அப்படியே கொதிக்க விடுறோம். உங்களுக்கு பிரியாணி மசாலா நல்லா சூப்பராக கொதிச்சுட்டு வருதுன்னா இந்த நேரத்தில் நம்மளுடைய பாஸ்மதி அரிசி இருபது நிமிஷம் ஊறின அரிசியை சேர்த்துக்கிறோம்.
பெங்களூர் தொன்னை பிரியாணி கலவு வந்துருக்குங்க.
ஏதாங்கண்ணா, அதைத்தானே தம்பிக்கிட்ட கேட்டேன்.
அவர் முண்டு கர்நாடகாக்காரு, அது கூட அவர் தெரியல பாவம்.
ம், அந்த இடமாச்சு எதுன்னு தெரியுமா தம்பி?
ಹೊಸಕೋಟೆ ದೊಣ್ಣೆ பிரியாணி, ಹೊಸಕೋಟೆ.
ம்
அங்கே போய் சாப்பிட்ருக்கீங்களா?
யா நானே செய்வேண்ணா.
அப்போ ஏன் நீங்கள் இந்த இந்த கலரை பார்த்தோன்னே ஏன் சொல்லலை?
ஹைதராபாத்லேயும் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்கண்ணா.
ஆனால் ஃபேமஸ் பார்த்தோம்னா இந்த ஒஸ்கோட்டா பிரியாணி தான் தொன்னை பிரியாணி. இது இது லைட்டாக கொதிக்கும் போது விறகெல்லாம் கம்மி பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டமாக வரும்போது தம் போட்டுடணும்.
ஓகேண்ணா.
போட்டால் நம்மளுடைய முருங்கைக்கீரை பிரியாணி தயார். ஒரு இருபது நிமிஷம்.
முருங்கைக்கீரை என்ன சொல்லுச்சாங்க?
கீரை எப்படா திறப்பேன்னுக்குது பார்க்குறீங்களா?
ம் அட்டா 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 அட்டா, அருமை சாங், அருமை.
அடடடடடட மாஸ்டர், என்ன பிரியாணி மாஸ்டர்.
ம் தொன்னை பிரியாணி உருளியில்
ಹೊಸಕೋಟೆ ಹೊಸಕೋಟೆ பிரியாணியே தான்.
ஹோட்டலில் கொடுக்குற பிரியாணி மாதிரி இருக்கு சாங்.
அந்த மாதிரி
புதுசாக யார்ட்டையா கொடுத்தா முருங்கைக்கீரை பிரியாணி நம்ப மாட்டாங்க.
வேணா ஒரு ஐடியா பண்ணலாங்கண்ணா.
ம்
நம்மளும் பெங்களூரில் ஒரு கடை ஆரம்பிச்சோன்னு வைங்க, இந்த பிரியாணி செஞ்சே நம்ம பேர் எடுத்துடலாண்ணா. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பார்த்தீங்களா, அடி பிடிக்காமல் உருளியில் செஞ்சால் கூட அதுதான் அந்த அளவுகள்.
எனக்கே பத்தாது நானும். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷா வெங்காயம், தயிர், பச்சடி.
ம் பிரியாணி தட்டில் வச்சு அப்புறமா சாப்பிடணும்.
நம்ம சட்டியோட தூக்கலான்னு இருந்தானே.
சட்டியோட தூக்கி பழக்கம்.
முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரு கிலோ அரிசி இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டிருப்போம்.
வேண்டாம் வேண்டாம், ஒரு கிலோவே நீங்கள் இவ்வளோவா திங்க போறீங்க? திங்கிறது நாலு கால்,
நாலு காலா ப
நாலு காலா
நாலு நாலு பருக்கா, நீ எல்லாம் எனக்கு தானே.
ஆ
வாங்க பின்ன. அடடடடடடடா.
ம் என்னக்கா சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கா பார்க்குறக்கு? நீங்களும் ஆட்டத்தில் சேர்ந்துக்கிறீங்களா?
சரி.
மிளகா வச்சுருக்கா, பார்த்து சாப்பிடுங்க.
அண்ணே, இதுவரையும் யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்கண்ணே முருங்கை கீரையோட பிரியாணி.
ம் ம்
நான் பேசிக்கிட்டே இருக்கேண்ணே, அவர் சாப்பிட்டுட்டே இருக்காருண்ணா.
ம் போடுங்க போடுங்க.
நானும் கையை போடுறேண்ணா.
சாப்பாடு வந்த பின்னாடி அதிகமாக பேசக்கூடாது தம்பி.
ரைஸை பாருண்ணா, அப்படியே உது உதிரியா, செப் செப்பரேட்டா, தனித்தனியா
தனித்தனியாக வருது, உதிரியாக இருக்கு.
அதாவது பிரியாணி பக்குவம் பார்த்தோன்னு வைங்களேன், இப்படி கையில் எடுத்தா இப்படி பிடிச்சா நிற்கணும்.
நிற்கணும்.
அதே இது உதுத்தோம்னா உதிரணும். இதுதான் பிரியாணியுடைய பக்குவம்.
சொல்லுங்கக்கா, முருங்கைக்கீரை பிரியாணி எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த முருங்கைக்கீரையோட ஃபீல் வந்து நல்லா அந்த வாடை நல்ல வாசமாகவும் இருக்குது. அது எப்படின்னா முழுசாக முருங்கைக்கீரையை அவிச்சு பொரியல் பண்ணி சாப்பிட்டாலோ கூட்டு வச்சு சாப்பிட்டாலோ அது என்ன ஆகும்னா அந்த கீரை வந்து நமக்கு பல்லுக்குள்ள எல்லாம் மாட்டும். ஆனால் இது அந்த மாதிரியெல்லாம் இல்லை, தெரியல. வயசானவங்க, பல்லு இல்லாதவங்க, குழந்தைங்க அனைத்து பேருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
வீட்டில் இருக்கிற பெண்கள் குழந்தைக்கு ஏமாத்தி கொடுக்கலாமா?
கண்டிப்பாக
தெரியுதா?
அதுதான் எங்களுடைய பிளான்.
தெரிகிறது.
இப்போ நம்ம இதை சாப்பிடும் போதுன்னா உண்மையிலேயே இதில் ஒரு கோழிக்கறி போட்டிருந்தோம்னா அந்த தொன்னை பிரியாணி டேஸ்ட் வந்துருக்குன்னா, ஆனால் இந்த கீரையோட சுவையும் மனமும் அப்படியே அந்த அரிசி ஃபுல்லாக கலந்து மசாலா ஃபுல்லாக அரிசியில் ஏறி பிரியாணியே வித்தியாசமான ஒரு பிரியாணியாக இருக்குது. வெஜ்ஜில் ஒரு டாப்பான பிரியாணினா இந்த பிரியாணியை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதே மாதிரி வித்தியாசமான பிரியாணிலாம் உங்களுக்கு இப்போ எங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கும் வாய் வருதுன்னு. இந்த மாதிரி வித்தியாசமான பிரியாணியெல்லாம் நீங்கள் எங்கள் கையால் சாப்பிட்ணுன்னா நீங்கள் நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க, வந்து இந்த ஊரையும் சுற்றி பார்த்துட்டு உணவு வகைகளும் ருசிச்சு பார்க்கலாம். அதுக்கு கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கவே ஒரு நாள் ஆயிரும் அவங்களுக்கு. அதனால கண்டிப்பாக ஊரையும் சுற்றி காமிப்போம்.
இதே மாதிரி சைவம் அசைவம் புது புது சமையல்கள் இதெல்லாம் தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக்
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க,
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அவங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
நன்றிங்க, நன்றி.